Praise the Lord. மீட்பெரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினுடைய அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீதிமொழிகள் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 16வது வசனம். நீதிமானுடைய பிரயாசம் ஜீவனையும் துன்மார்க்கனுடைய விளைவோ பாவத்தையும் பிறப்பிக்கும். கர்த்தருடைய அன்பு வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்பதை நாம் தான் டிசைட் பண்ணணும். நாம் எப்படி ஓடிக்கிட்டு இருக்கிறோம் என்பது நமக்கு தெரியும். நம்மை குறித்து ஒருவர் சொல்ல வேண்டிய தேவையில்லை. ஏனென்றால் நம்ம கர்த்தருடைய வார்த்தையின் பிறகு நடக்கிறோமா, இல்லை நம்முடைய மனசில் தோன்றுகிற எண்ணத்தின் பிறகு நடக்கிறோமா, நம்ம கூட இருக்கிறவர்கள் சொல்லுகிற சொல் பேச்சு கேட்டு நடக்கிறோமா என்பதை நமக்கே நல்லா தெரியும். வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் என்று வேதம் சொல்லியிருக்கிறது. இந்த இடத்துல அழகாக பார்க்குறோம், நீதிமானுடைய பிரயாசம் ஜீவனை உண்டாக்கும். நல்லா நோட் பண்ணிக்கணும். நம்ம நிறைய நேரங்களில் நம்முடைய மனசில் தோன்றுகிற எல்லா விஷயங்களுக்காகவும் ஓடி இருப்போம். யாராவது நமக்கு அட்வைஸ் பண்ணாங்கன்னா அவங்க வார்த்தையை கேட்டுட்டு ஓடி போயிருப்போம். அவங்களுடைய சிந்தனைகளுக்காக ஓடிட்டுருப்போம். கடைசியில் கஷ்டப்படுத்த நம்ம மட்டும்தான் இருக்கும், வேதனைப்படுத்த நம்ம மட்டும்தான் இருக்கும். ஆனால் இந்த வேத வார்த்தையின் பிரகாரமாக நம்ம உண்மையும் உத்தமமாக ஓடும்போது ஆட்டோமேட்டிக்காக கர்த்தருடைய விசேஷித்த ஆசீர்வாதங்களை நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறதை பார்க்க முடியும். ஏன் என்று சொன்னால், நீதிமானுடைய பிரயாசம் ஜீவனை உண்டாக்கும். ஆமாம், ஜீவனையும் துன்மார்க்குடைய விளைவோ பாவத்தையும் பிறப்பிக்கும் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். உங்களுக்கு ஒரு விஷயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். துன்மார்க்கர், ஆண்டவருடைய அன்பு வார்த்தைக்கு விரோதமாக செயல்படுகிறவர்கள் துன்மார்க்கர். மனம் போன போக்கில் போய்கொண்டிருக்கிறவர்கள் துன்மார்க்கர். வேதம் ஒன்று சொல்லியிருக்கும், அதற்கு எதிராக செயல்படுகிறவர்கள் துன்மார்க்கர். குடும்பத்தை கவனிக்காதவர்கள் துன்மார்க்கர். தன்னுடைய தேசத்திற்காக ஜெபிக்காதவர்கள் துன்மார்க்கர். நம்முடைய குடும்பத்தின் மேலே அக்கறை வைக்காதவர்கள் துன்மார்க்கர். ஆண்டவர் அழகாக சொல்லுகிறார், அந்த ஆதாமை கூப்பிட்டு, இதை நான் உன்னை பண்படுத்தவும் காக்கவும் வந்தேன், ஆனால் நீ விட்டுட்ட என்று சொல்லி அதை விட்டு துரத்துறார். ஆண்டவர் ஒரு வேலையை கொடுத்து அந்த வேலையை விட்டுட்டு வேற வேலையை செஞ்சு அது துன்மார்க்கம். ஆண்டவர் உங்களுக்கும் ஒரு பெரிய கிருபைகளையும் இரக்கங்களை கொடுத்து அதன்படி நடக்கணும்னு சொல்லி சொல்லும்போது நீங்கள் வழி விட்டு விலகுவது துன்மார்க்கம். இப்படி துன்மார்க்கம் என்ற விஷயங்களை நிறைய காரியங்களை பார்க்கிறோம். அதோடைய விளைவு என்ன தெரியுங்களா? பாவத்தை பிறப்பிக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா சினிமா பார்க்கறதில்ல, டிவி பார்க்கறதில்ல, உலகத்தை பிறகு நட்பு வச்சுக்கிறதில்ல. ஆனால் அவங்க கர்த்தருடைய வார்த்தையை விட்டுட்டு வேறு திசையில் ஓடுவாங்க. யோனா தீர்க்கதரிசி ஆண்டவருக்கு பயப்படுகிறவர் தான், உத்தமமாக உண்மையாக ஓடினவர் தான்.
இப்போது அங்கே கடல் கொந்தளிக்கிறது. அவரை ஏற்றுக்கொண்டாங்க. அவரை அந்த கடல் கப்பல் எல்லாம் ஏற்றுக்கொண்டது. ஆனால் திடீர்னு பார்த்தா பெரிய கொந்தளிப்பு உண்டாயிடுச்சு. யார் யார் பேர்லேயோ சீட்டு போடுறாங்க. கடைசியில் அந்த இடத்துல தூங்கிட்டு இருந்த யோனா பேரில் சீட்டு வந்துச்சு. நீ யாருப்பா அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறாங்க. வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தருக்கு நான் பயபக்திக்குரியவன் என்று சொல்கிறார். பாருங்களேன், என்னதான் கர்த்தருக்கு நாம் பயந்தவர்களாக இருந்தாலும், கர்த்தருடைய நாமத்தை குறித்து உண்மையுத்தமாக சொன்னாலும், நாம் அவருடைய வழியை விட்டு விலகும் போது அது பாவத்தை பிறப்பிக்கிறது. அந்த ஒரு மனுஷன் மூலமாக அந்த கப்பலில் இருந்தவங்க அத்தனை ஜனங்களுக்கும் பிரச்சனை உண்டாகிறது. அவங்க உயிருக்கும் அவங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸ்க்கு எல்லாத்துக்குமே பிரச்சனை உண்டாகிறது. என் அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தை உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வேலைகளை கவனமாக இருங்க. நீங்கள் எதற்காக பிறப்பிக்கப்பட்டிருக்கிறீங்களோ அந்த வார்த்தைக்காக ஓடுங்க. உலகத்தை உங்களுடைய வாழ்க்கையில் திணிச்சிடாதீங்க. தேவன் உங்களுக்கு நல்ல வாழ்க்கையை கொடுத்துருக்கிறாருன்னா அந்த வாழ்க்கையோட கூட அமைஞ்சிருங்க. உலகத்து பிரகாரமான பாவங்கள் வேண்டாம், உலகத்து பிரகாரமான ஏக்கங்கள் வேண்டாம். போதும் என்ற மனதில் கூட தேவபக்தி மிகுந்த ஆதாயமா. அதனால் துன்மார்க்கருடைய விளைவோ பாவத்தை பிறப்பிக்கும் என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. எத்தனையோ பேர் இப்படியாப்பட்ட வாழ்க்கையை அனுபவித்து பாவத்தில் விழுந்து செத்து போய் அது சாபமாக மாறி இன்னைக்கு நிறைய குடும்பங்கள் ஆண்டவருடைய பிள்ளை என்று சொல்லி கொண்டிருந்தவர்கள் எல்லாம் இன்றைய தினத்தில் வீணான சிந்தனைகளுக்குள்ளவர்களாகி மாறி வாழ்க்கையை சீரழிச்சிட்டு இருக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் உங்களை விட்டுடாதீங்க. யாரோ பேசின கெட்ட வார்த்தைகளை உங்கள் மனசில் யோசிக்காதீங்க. அடிக்கடி டென்ஷன் ஆகாதீங்க. அடிக்கடி உங்கள் மைண்டை ஆண்டவருடைய அன்பை விட்டுட்டு விலகாதபடிக்கு மிகுந்த கவனமாக இருந்துருங்க. ஆண்டவருடைய அன்போடு கூட இருக்கும்படியாக மைண்டை வச்சுக்கோங்க. நீதிமானுடைய பிரயாசம் ஜீவனை உண்டாக்கும், ஜீவனை பிறப்பிக்கும். ஆமாம், உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். அப்படின்னு என்ன அர்த்தம்? என் மனசில் ஒரு கஷ்டமான காரியங்களாக இருக்குது, ஒருத்தருக்கு ஒருத்தர் கஷ்டமாக இருந்துக்கிட்டே இருக்குது. நான் நல்லா தெரிஞ்சுக்கணும், நான் என்னை மாற்றிக்காத வரைக்கும் இந்த ஆண்டவர் மாறவே மாட்டார். இந்த உலகத்தில் யாரே வேணுமானாலும் மாற்றணும்னு நினைக்கலாம். ஆனால் இந்த உலகத்தை படைத்த தெய்வத்தை ஒரு நாளும் மாற்ற முடியாது. நம்ம தான் மாறணும். ஏன்னா நீதிமானுடைய பிரயாசம் ஜீவனை பிறப்பிக்கும் என்ற வேதம் தெளிவாக சொல்லுகிறது. நாம் கர்த்தருடைய வார்த்தைக்காக ஓடுகிறவர்களாக இருக்கணும். ஆண்டவர் நம்மை எதற்காக தெரிந்து கொண்டிருக்கிறார் என்பதை நினைச்சு பார்த்து அந்த வார்த்தையில் நடக்கும்படியாக நம்மளை நாமே அர்ப்பணிச்சிக்கணும். அப்பொழுதுதான் அந்த ஆசைகள் நமக்கு உண்டாகும். ஜெபிக்கலாமா? நீதிமானுடைய பிரயாசம் ஜீவனை பிறப்பிக்கும், துன்மார்க்கருடைய விளைவோ பாவத்தை பிறப்பிக்கும். இந்த நீதிமொழிகள் 10:16 சொல்லப்பட்ட வார்த்தையின் பிரகாரமாய் இயேசுவின் நாமத்தை கேட்டுக்கொண்டு ஒவ்வொரு உள்ளங்களிலும் இல்லங்களிலும் தேவ அன்பு பூரணமாய் கடந்து வரட்டும். அற்புதங்களாய் நடத்தும், ஆசீர்வதியும். இயேசு பிதாவே, ஆமேன், ஆமேன்.